ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயம்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் நான்காவது ராசியாக வரக்கூடிய கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி அமாவாசையானது நடக்குது. இந்த அமாவாசை அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை கொடுக்க போகுது, மேன்மையை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பரிகாரமாக என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, மேலும் எந்த கடவுளை நீங்கள் வணங்கணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சந்திர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக அவர் உங்களுக்கு நல்லதே பண்ணுவார். நம்பிக்கையோட இந்த விஷயங்களெல்லாம் செஞ்சு பாருங்கள். மேலும் இதே மாதிரியான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்க்கலாம். கடக ராசி அப்படிங்கிறது நண்டு ராசியை சின்னமாக கொண்டு இருக்கக்கூடிய ராசியை பார்க்க பார்க்கப்படுது. நீர்வாழ் உயிரினங்களை போல நண்டுக்கள் தங்களுடைய எல்லைகளை ஆக்ரோஷமாக பாதுகாக்கும். மேலும் யாராவது தன் எல்லையை நெருங்கி வந்தாங்கன்னா அவங்கள தாக்குவதற்கும் அது தயக்கப்படாது. விருச்சகம் மற்றும் மீனத்தை போலவே இவை நீர்ராசி அப்படிங்கிறதுனால மிகவும் உணர்ச்சிகரமானவர்கள் மற்றும் கற்பனை சிந்தனைகளில் முழுகக்கூடிய நபர்களாகவும் இவங்க வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய கருணை மிக்க இதயம் மற்றவர்களுக்காக பாதுகாத்தப்படுங்க. சக மனிதர்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது கடகராசிக்காரர்கள் உதவ ஒருபோதும் தயக்கப்படவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களை பொறுத்த வரைக்கும் உள்ள ஒன்று வெளியே ஒன்றுலாம் பேச தெரியாது. சிக்கல்களை தவிர்ப்பது மற்றும் பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கும் திறன் ஆகியவை கடகராசிக்காரர்களை பிரச்சனைகளில் இருந்து தீர்ப்பதில் சிறந்த திறமை கொண்டவர்களாக ஆக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க பொதுவாகவே எந்த ஒரு விஷயத்திற்காகவும் பின்வாங்கவே மாட்டாங்க. அதற்கு மாறாக நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே பிரச்சனைகள் ஏற்படாமல் ஒரு பக்க சார்பற்ற நிலைப்பாட்டில் முடிவுகள் எடுப்பாங்க. அவங்க தவறுகளை விரைவாக ஒப்புக்கொள்வாங்க. தேவைப்பட்டால் தவறு செஞ்சிட்டோம்னா மன்னிப்பும் கேட்க தயக்கப்பட மாட்டாங்க.
மேலும் அவர்கள் மீது தவறு இருப்பதாக நினைத்தால் விவாதம் செய்யவோ சண்டை போடவோ மாட்டாங்க. அந்த பழக்கம் இவங்க கிட்ட எப்பொழுதுமே வராது. இதை வைத்தே அவர்களை குறைவாக எடை போடக்கூடாது. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய கனிவான குணத்தை நீங்கள் ரொம்பவே அனுகூலமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்றத அவங்க உணர்ந்துட்டாங்க அப்படின்னா மிக உறுதியானவங்களாக அவங்க மாறிடுவாங்க. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ரொம்பவே பாசிட்டிவான எண்ணங்களை கொண்டு இருக்கக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த கடகராசிக்காரங்க குழந்தைத்தனமானவங்க. அவங்க விரும்பியபடி விஷயங்கள் நடக்கலை அப்படின்னா உச்சபட்ச கோபத்தை அடையக்கூடிய நபர்களாகவும் மாறிடுவாங்க. நண்டுகளை போலவே கடகராசிக்காரங்க சுயநலமானவர்கள். தங்களுடைய பொருட்களின் அதிகமாக சொந்தம் கொண்டாடக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. பல சந்தர்ப்பங்களில் மற்றவர்கள் மீது பொறாமையால் அவதிப்படுவாங்க. இருந்தாலும் கூட கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பக்குவம் எப்பொழுதுமே இவங்க கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் நடக்கும், என்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பரிகாரமாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். கடக ராசியில் வந்து புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் என மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, களத்திரஸ்தானத்தில் சூரியன் புதன், அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு, லாபஸ்தானத்தில் குரு, விரயஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. கிரக மாற்றங்கள் எல்லாம் என்னென்ன தேதியில் மாறி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு களத்திரஸ்தானத்தில் இருந்து புத பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகியிருக்காரு. பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று களத்திரஸ்தானத்தில் இருந்து சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தி ஆக போகிறாரு. மேலும் இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ரணருண ரோக ஸ்தானத்தில் இருந்து புத பகவான் களத்திர ஸ்தானத்திற்கு மாறப்போகிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாட்களாக இருந்து வந்த தடைகள் நீங்கள் போகுது. தனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய சஞ்சரிப்பால் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் நீங்கள் போகுது. நோய் நீங்கி உடலில் ஆரோக்கியம் கிடைக்கும். பண வரத்து அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்தது போலவே இருக்குங்க. இதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. புதிய நபர்களுடைய நட்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடும். பாதையில் நின்ற காரியங்களை தொடர்ந்து செய்து முடித்து பாராட்டு பெறுவீர்கள். வழக்குகள் ஏதாவது இருந்தால் அதில் திடீரென குழப்பங்கள் வரக்கூடும்.
தீ இயந்திரங்களை பயன்படுத்தும் பொழுது ரொம்ப கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வக்கரமாக இருந்தாலுமே சுக்கிரனுடைய பாக்கியஸ்தானத்தில் உச்சமாக இருப்பதால் இது யோகமான காலமாக உங்கள் ராசிக்கு பார்க்கப்படுதுங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலுமே அதிகமாக உழைக்க வேண்டிய நிலை வரும். சரக்குகளை அனுப்பி வைக்கும்போது கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு கூடுதல் கவனத்தோடு செயலாற்றுவது நல்லது அப்படின்னு வலியுறுத்தப்படுது. குடும்பாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் அவரது ஸ்தானத்திற்கு சப்தமஸ்தானத்திற்கு மாறாக போகிறாரு. மேலும் இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மேன்மை கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகள் வரும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவது நல்லது. பிள்ளைங்க கிட்ட அன்பாக நடந்து கொள்வது நல்லதுங்க. பெரியவர்களிடம் ஆலோசனைகளை பெறுவது சிறந்தது. பெண்களுக்கு மனதில் திடீரென குழப்பங்கள் ஏற்பட்டு சரியாகும். சமையல் செய்யும் பொழுது மின் சாதனங்களை இயக்கும் பொழுது கவனமாக இருங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் வரும். எல்லா காரியங்களுமே நல்லபடியாக நடக்கும். ஆராய்ந்து செய்யும் காரியங்கள் சாதகமான பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வாகனங்களை ஓட்டும் பொழுது எச்சரிக்கை ரொம்ப தேவை. வீண் செலவு அப்படிங்கிறது வரும். அடுத்தவர்களுக்கு எவ்வளவு நல்லது செஞ்சாலுமே அது எடுபடாமல் போகக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழி வரக்கூடும். அதனால் கவனமாக இருங்க. தொழில் மற்றும் வியாபார தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கும். ஆனாலுமே பணவரத்து திருப்தி தரக்கூடியதாக இருக்கும். மேலிடத்தின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய மனக்கவலை ஏற்பட்டு சரியாகும். பெற்றோர் ஆசிரியர் ஆலோசனை கை கொடுக்குங்க. மேலும் கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நான்காம் பாத நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிள்ளைகள் எதிர்காலம் குறித்து சிந்தனை மேலோங்கும். உறவினர்கள் நண்பர்களின் உதவியும் கிடைக்கும். திறமையாக பேசுவதன் மூலமாக காரியத்தில் அனுகூலம் பிறக்குங்க. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மனதில் உற்சாகம் பிறக்கும், மன அமைதி கிடைக்கும், வாழ்க்கையில் சிறப்பு கிடைக்கும். திடீரென கோபம் டென்ஷன் வரக்கூடும். கட்டுப்படுத்தி கொள்வது நல்லது. வீண் அலைச்சல் மனக்குழப்பம் வரக்கூடுங்க. மேலும் ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்மை நிறைய கிடைக்கும், பணவரத்து அதிகரிக்கும், இழுபறியான காரியங்கள் சாதகமாக முடியும். எல்லாத்திலுமே கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. தொழில் மற்றும் வியாபார தொடர்பாக அலைய வேண்டிய நிலை வரும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து போவது நன்மையை கொடுக்குங்க. மேலும் நீங்கள் இந்த மாதிரி காலகட்டத்தில் என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, துர்க்கை அம்மனுக்கு அரளிப்பூ சாற்றி வணங்கி வர உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் நீங்கும், மனக்கவலை நீங்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமை திங்கள் புதன். சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் கடகராசிக்காரங்களுக்கு அமாவாசைக்கு பிறகு நடக்கக்கூடிய பலன்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.